வணக்கம், நான் குலோத்துங்க சோழன். அதாவது நான் தஞ்சை ஜில்லா புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயிலை சேர்ந்தவன். இந்த டிடெக்டிவ் துறை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் பாம்பேயில் படிச்சு பாண்டூப் என்ற இடத்துல ஒரு பள்ளியில் என்னை சேர்த்து ஃபஸ்ட்டு ரெண்டாம் கிளாஸு தான், மூணாம் கிளாஸ் தான் படித்தேன். நாலாம் கிளாஸு அஞ்சாம் கிளாஸ் நான் படிக்கவே இல்லை. ஆறாம் கிளாஸு என்ன காரைக்குடியில் உள்ள மாடல் ஸ்கூல், செக்காலையில் மாடல் ஸ்கூலில் படித்தேன். அங்கே இங்கே பெரியப்பா தேசிகனார்னு சொல்லிட்டு அந்த கல்வி நிறுவனத்தில் ஆசிரியர் இருந்தார். அவர் ராதாகிருஷ்ணன் எங்கள் மாமா ஒருத்தர் அங்கே ஆசிரியராக பணிபுரிஞ்சதுனால நாலாவது அஞ்சாவது படிக்காமல் ஆறாவது சேர்ந்தேன். அதுக்கப்புறம் நாங்கள் சொந்த ஊர் தஞ்சாவூர்ன்றதுனால மாரியம்மன் கோயில்னால அங்கே வீடு நிலமெல்லாம் அங்கே இருந்ததுனால அதை மாறிட்டு தஞ்சாவூருக்கு வந்துட்டோம். அப்போ செயின்ட் ஆண்டனிஸ் ஹை ஸ்கூலில் அங்கே வந்து எஸ்டி அமல்நாதன் பிஷப் ஆஃப் தூத்துக்குடியா பின்னர் ஆனார். அவர் தான் அந்த பள்ளிக்கு தலைமை ஆசிரியராக இருந்தார். அவர்கிட்ட சொல்லி ஆறாம் கிளாஸு ஏழாம் கிளாஸு எட்டு எல்லா டில் ஸ்கூல் ஃபைனல் வரைக்கும் அங்கே படித்தேன். அதை முடிச்சிட்டு பியூசி சர்ஃபோஜியில் சேர்றதுக்கு அங்கே போய் பூண்டி புஷ்பம் காலேஜ் துளசியா வாண்டியார்ட்ட சொல்லி எங்கள் அப்பா சொன்னார். சொல்லி பூண்டி புஷ்பம் காலேஜில் என்னோடய பியூசி படித்தேன். முடிச்சுட்டு பிஎஸ்சி டிகிரி ஃபிசிக்ஸ் இது படித்தேன் சர்ஃபோஜியில். அப்போ வந்து எனக்கு ரங்கநாத சாஸ்திரின்றது பிரின்சிபாலாக இருந்தார். அவரை வச்சு அந்த கல்லூரியில் படிப்பை முடித்தேன். முடித்த கையோட எல்லாரும் என்னை கேள்வி கேட்டது என்னன்னா, எல்லாம் அவங்கவுங்க நான் இந்த கிளாஸ் கம்பெனி போகிறேன், அந்த கம்பெனிக்கு போகிறேன், இந்த வேலைக்கு போகிறேன்னு சொல்லி முடிக்கிறாங்க. என்ன கேட்டாங்க? நான் சொன்னேன், நான் எந்த கம்பெனிக்கும் வேலைக்கு போக மாட்டேன். எந்த கம்பெனிக்கு நம்மளால் சென்று அந்த கம்பெனியை வைக்க முடியுமோ அந்த கம்பெனிக்கு தான் வேலைக்கு போவேன் இப்படின்னு சொல்லி ஒரு திட்டவட்டத்தோட நான் ஒரு உறுதிமொழியோடு அங்கே ஒர்க் பண்ண ஆரம்பித்தது தான் இந்த துறையில் ஈடுபாடு வந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் பள்ளி கல்லூரியில் படிக்கும்போது பல விதமான இன்டெலிஜென்ட்டான ஒர்க்கெல்லாம் நானே பண்ணியிருக்கேன். உதாரணத்துக்கு எட்டாம் கிளாஸ்லேருந்து ஒன்பதாம் கிளாஸ் போகிறேன். அப்போது எட்டாம் கிளாஸில் உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா, எட்டாம் கிளாஸில் சமூகம்னு சமூகவியல்னு சோஷியல் ஸ்டடீஸ் புக் இருக்கும். அது 9ஆம் தேதி வந்தோடனே எட்டாம் கிளாஸுக்கு வந்து செல்லுபடி ஆகாதுன்னு சொல்லிடுறாங்க. எங்கே அந்த ஸ்கூல் செயின்ட் ஆண்டனி ஸ்கூலில். நான் என்ன பண்ணுறேன்னா, எந்த ஸ்கூலில் செல்லுபடி ஆகும்னு பார்க்கும்போது தஞ்சாவூரில் வீரராய ஸ்கூலு, கல்யாண சுந்தரம் ஸ்கூலு, வேறு என்னென்னமோ ஸ்கூல்ல எல்லாமே விசாரிச்சுட்டு அங்கே செல்லுபடி ஆகுன்றதை கண்டுபிடிச்சிட்டு வந்து இங்கே செல்லுபடி ஆகாதுன்னு என்னோட வந்து 9ஆம் கிளாஸ் வந்து சேர்ந்து படித்த பசங்க எல்லாமே அந்த புத்தகங்கள் நிறைய வச்சுருப்பாங்க. ஸோ கிட்டத்தட்ட 40-50 புத்தகங்களை நான் என்ன பண்ணுறேன்னா, அவங்கள்ட்ட ஒரு குறைஞ்ச விலை, அது 3 ரூபா விற்கிது, 3 ரூபா விற்கிதுன்னா நான் 8 வாங்கிடுவேன். 8 வாங்கிட்டு இங்கே 2 ரூபா, 2.5 ரூபா, 3 ரூபா இதுங்களுக்கு ஸ்கூலில் போய் நான் விற்றுருவேன். அதாவது லஞ்சு நேரத்தில் அங்கே விற்றுட்டு நான் வெயிட் பண்ணாமல் இங்கே லஞ்சு நேரத்தை முடிச்சுட்டு வந்துடுவேன். அதாவது இது ஒரு இன்டெலிஜென்ட்டாக நான் ஸ்கூல் படிக்கிறப்பயே பண்ண இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன். ஒரு சின்ன உதாரணத்துக்கு இதெல்லாம் சொன்னேன்னா, குலோத்துங்க சோழனாகிய நான் பேருக்கேற்ப குலோத்துங்க சோழன், அது மாதிரி முதலாம் குலோத்துங்க சோழன் இருக்காங்க, ரெண்டாம் குலோத்துங்க சோழன் இருக்காங்க, நான் ஒரு மூன்றாம் குலோத்துங்க சோழனாக திகழ வேண்டும்னு கம்பீரமா நினைச்சு இன்னைக்கு அதே இதை நிலைநாட்டிக்கிட்டு வர்றேன் நான். அதனால தான் நான் என்ன பண்றேன், தனியார் துப்பறியும் நிறுவனங்கள் நாட்டுக்கு உபயோகமாக இருக்கப்பட வேண்டும் என்ற நியதியை பின்னாளில் நான் ஏற்பாடு செய்த கவர்னர் பேசினார். அதுக்கு முன்னாடி இதை முதல் முதல்ல டிடெக்டிவ் ஆர்கனைசேஷன்னா என்ன, அது மக்களுக்கு எவ்வளவு சர்வீஸ் ஆகும், முதல் முதலாக துப்பறியும் நிறுவனங்கள் ஆரம்பிச்சு மக்களுக்கு பயன்படும் மாதிரி செஞ்சவனே நான் தான். யாருக்குமே தனியார் துப்பறியும் நிறுவனம்னா போலீஸை தவிர எங்களுக்கு தெரியாத நிலை இருந்ததை மாற்றினதே குலோத்துங்க சோழனாக நான்.
எந்த வருஷம் சார் ஆரம்பிச்சீங்க?
1980ஆம் வருஷம்,
1980ல.
சாரி அதுதான் நினைக்கிறேன் கரெக்டா.
Okay sir.
அதனாலதான் இருங்க இருங்க, அதனாலதான் அந்த நேரத்தில் நான் ஆரம்பிச்சதுனால தான் டெல்லியில போய் இதுக்காக வேண்டி Association of Private Detectives and Investigationன்ற அமைப்பை உருவாக்கி ஆல் இண்டியா லெவல்ல தனியார் துப்பறியும் நிறுவனங்களை உருவாக்குனதே நாங்கள் தான்.
ஆரம்பிச்சதுக்கப்புறம் எப்படி சார்
அதில் பிரசிடென்ட்டை போட்டோம், செக்ரட்டரி போட்டோம். நான் ஆல் இண்டியா லெவலில் நேஷ்னல் வைஸ் பிரசிடென்ட் லெவலுக்கு ஆக்கப்பட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிங்க சார், ஒரே ஒரு கேள்வி சார். இது இந்த விஷயம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா என்னன்னு தெரியல. 1980ல தானே சார் நிறுவனம் ஆரம்பிச்சு?
ஆமாம்,
முதல் கேஸ் என்ன சார் கண்டுபிடிச்சீங்க
அருமையான கேள்வி. இதை பலர் கேட்டதுனால அதே தான் உங்களுக்கு சொல்லணும்.
சொல்லுங்க சார்.
EID Parry அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்கு, பெரிய கம்பெனி, செட்டியார் கம்பெனி, இங்கே மெட்ராஸில் தான் இருக்குது.
அது எங்க சார் இருக்கு? மெட்ராஸ், சென்னை.
செட்டியார் குரூப், அவங்க குரூப்ல உள்ள சுப்பையா செட்டியார்ன்றதான் ஓனர். லட்சுமி ரத்தன் அப்படின்னு மேனேஜர் இருந்தார்.
சரிங்க.
அவர் திடீர்னு வந்தார். சார், எனக்கு என்கிட்ட வேலை செய்கிற ஒரு பையன் என்னன்னு தெரியல, கொஞ்சம் கண்காணிச்சு எனக்கு ரிப்போர்ட் கொடுக்க முடியுமான்னாங்க. கவலையே படாதீங்க, எங்கள் வேலையை டிரெக்டிவ் தொழில் நான் பண்ண இருக்கிறேன், எனக்கு கண்டுபிடிச்சி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு வேணுகோபால் அப்படின்னு ஒரு சஸ்பெண்டட் இன்ஸ்பெக்டர் அப்போ எங்கள் ஆஃபீஸ்க்கு அடிக்கடி வருவார். அவரை கூப்பிட்டு என்னங்க இதெல்லாம் நம்மளால முடியுமான்னு. அவர் இன்ஸ்பெக்டர் போலீஸ் இல்லையா, அப்போ அவரு கண்டுபிடிச்சிடலாமேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அவனை கண்காணிச்சார். கண்காணிச்சுட்டு நானும் சேர்ந்து ஒத்துழைச்சி பண்ணும்போது என்ன கிடைச்சோம்னா, அவன் ஒரு ரூமில் தங்கியிருக்கான், பேச்சுலர் பாய். அவங்க அப்பா வந்து இந்த ஆந்திர பிரதேசில் ஒரு கல்லூரிக்கு பிரின்சிபால். இந்த பையன் என்ன பண்றான், ஹைதராபாத்துக்கு ஒரு மிஷினரி அனுப்புறாங்க. அதுல ஒரு மோட்டார் ஃபிக்ஸ் பண்ணி போகும்போது இந்த மோட்டார் மட்டும் இவன் கழட்டிடுவான், ராங்கான மோட்டார் மாட்டி அனுப்பிச்சிடுவான்.
இந்த வேலையை தான் அவர் பார்த்துருக்காப்புல.
இந்த வேலையை பார்த்துட்டு இந்த புது மோட்டார் வாங்கி கேரளாவில் வித்துருவான். அப்ப அங்க மோட்டார் வேலை செய்யாதுன்னு உடனே இங்கேருந்து இவன் ஓடி போய் அதை சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி போயிட்டு அதை கழட்டி இங்கே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு வேற மோட்டார் அனுப்புற மாதிரி அனுப்பிட்டு, அங்கே எடுக்கிறதுக்கும் இன்வாய்ஸ் இருக்காது, இங்கேருந்து அனுப்புறதுக்கும் ஒன்றும் இருக்காது. பட் இதை வந்து இதை மாற்றி விட்டு சேல் பண்ணிட்டு இருந்திருக்கான். அவன் லட்சக்கணக்கான ரூபாய் அவன் சம்பாரிச்சு பண்ணிட்டு இருந்தான்.
இதை நீங்க தான் கண்டுபிடிச்சீங்க.
நாங்கள் தான் கண்டுபிடிச்சோம்.
இதுதான் உங்களுடைய முதல் கேஸ்.
ஆமாம், கண்டுபிடிச்சிட்டு அவர் அந்த லட்சுமி ரதன் வந்தவர்கிட்ட ஃபீஸ் எவ்வளோன்னு அவர் கேட்குறாரு.
அப்ப
அப்போ நான் இருக்கிறது 16 ஆடம்ஸ் ரோடு வீட்டில் இருக்கேன். ஆடம்ஸ் ரோடு வீட்டில் டிவி போகிற பாதையில் உள்ள வீடு இது.
ஓகே, சரிங்க.
அந்த இது இருக்கு பார்த்தீங்களா,
எங்க சார்?
16 ஆடம்ஸ் ரோடுன்ற அப்போ சொல்லுவாங்க பேர், இப்போ மாற்றிட்டாங்க பேரெல்லாம். டெலிவிஷன் போகிற பாதையில் வர்றது.
தூர்தர்ஷன்.
ஆமாம், அந்த இடத்துல நான் இருந்தேன்.
சூப்பர்.
அப்போ தான் அந்த வீட்டுக்கு வர்றாரு லட்சுமி ரதன். எவ்வளோ சார் ஃபீஸுன்றாரு. நான் பயந்து பயந்து 500 ரூபா கொடுங்க.
500 ரூபாய். Super sir.
என்னடா பக்கம் பாக்கெட்டை கை கொடுக்குறாரு, 5 100 ரூபா நோட்டு காட்டுறாரு, கொடுக்குறாரு, போயிடுறாரு.
அப்ப 500 ரூபா இன்னைக்கு பெரிய விஷயம் சார்.
அப்போ 500 ரூபா கொடுத்துட்டாங்களேன்ற குஷியில நாங்கள் கொண்டாடணும் அப்படி வச்சுங்க. அந்த மாதிரி எல்லாம் அது உண்மையான நேர்மைகள். அதுல என்ன வேடிக்கை தெரியுமா, அவன் திருடிட்டான் எல்லாம் பண்றான்னு கண்டுபிடிச்சா அவன் வந்து மரத்துல கட்டிட்டோம். எங்க கிராமம் தஞ்சாவூர் கிராமத்துல புன்னைநல்லூர்ல எங்க மூதாதையர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நாட்டாம நாங்கள் தான் நாட்டாம, ஊர் நாட்டாம.
நாட்டாம தீர்ப்பெல்லாம் மாத்தி சொல்லுவீங்களா? ஒரே தீர்ப்பு தானா? இல்ல சார், தீர்ப்பு சொன்னீங்கன்னா ஒரே தீர்ப்பு சொல்லுவீங்களா?
என்ன ஒரே தீர்ப்பு தான், நாட்டாமை நாங்கள் தான், எங்களுக்கு பதில் கிடையாது யாரும். இந்த பூவரச மரத்துல கட்டுறான்னு கட்டிடுவாங்க. அப்புறம் மக்கள்லாம் சேர்ந்துட்டு இதுதான் தீர்ப்புன்னா ஒத்துக்குவாங்க.
தீர்ப்பு சொல்லிடுவீங்க.
இதெல்லாம் அந்த காலத்துல எங்க தாத்தாக்கள் பண்ண வேலையை எங்க தாத்தாவே சொல்லுவார், டேய் அந்த காலத்துல நாங்க பண்ண வேலையை நீ மாடான நீ செய்யறடா,
ஓ, அதோட அந்த ஜீன் தான் உங்களுக்கு இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
அந்த பிரதிபலிப்பு தாண்டா உனக்கு இன்னைக்கு வேலை செய்யுது.
Super sir.
அப்ப அதே மாதிரி இவனை மரத்துல கட்டின உடனே, ஏடா மரத்துல பிடிச்சு கட்டு, இந்த காலத்துல யார் மரத்தை கட்டுவா?
கட்ட மாட்டாங்க.
அப்ப கட்ட வச்ச உடனே என்ன ஆகுது, என்னடா மரத்துல கட்டினோன்னா உடனே ஃபோன் பண்ணி அவங்க அப்பா வர சொல்லிட்டு வந்தார்.
வர சொல்லி பஞ்சாயத்து பண்ணி முடிச்சிட்டீங்க.
வந்தாருன்னு இந்த மாதிரி பண்ணிட்டான்னு சொன்ன உடனே விட்டுருங்க சார்ன்றாரு. நானும் அந்த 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 பேரி கம்பெனியில் சார் ரிலீஸ் பண்ணுங்க சார், பாவம் சார், அவர் இன்ஜினியர் பிஇ படிச்சிருக்கான், விட்டுருங்க சார்னு சொல்லி கேட்டா விட்டுறேன்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபீஸ் எல்லாம் வாங்கினாங்க, எல்லாம் பண்ணாங்க.
வாழ்க்கைக்கு
ஆனால் விடவே இல்லை அவனை.
அவங்க ஏதோ பண்ணிட்டாங்க.
அவன் விட்டு
சரிங்க சார், இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. இதுல வந்து உங்களை பத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டீங்க, யார் இந்த குலோத்துங்க சோழன் அப்படிங்கிற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டீங்க. அடுத்தடுத்த எபிசோட்ல வந்து உங்ககிட்ட நான் நிறைய கேள்வி வச்சிருக்கேன். அந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்ல ரெடியா இருங்க. இப்ப நேயர்களுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? இந்த எபிசோட இதோட முடிச்சுக்கலாம்
சார். நேயர்கள் என்னன்னா எப்போதுமே வெரிஃபிகேஷன் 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 இம்பார்ட்டண்ட்டாக நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்.
சரி,
ஏன்னா ஒன்றும் இல்லை, வீட்டில் ஒரு சாதாரண 10 பாத்திரம் தேய்க்கிற ஒரு பெண்மணியை வேலைக்கு வச்சா கூட 4 பேரை கேட்டுட்டு தானே வைக்கிறீங்க.
ஆமா சார்,
அது மாதிரி ஒரு டிரைவர் வைக்கிறீங்க, கேட்காம வச்சிங்கன்னா எவ்வளோ பெரிய டேஞ்சர் ஆகுன்றதுக்கு உதாரணம் சொல்லியிருக்கேன். அது மாதிரி எல்லாத்துக்குமே அதை வெரிஃபை பண்ணும்போது பொண்ணு மாப்பிள்ளையை மாத்திரம் நீங்களே பேசி தீர்மானம் பண்ணிக்கலாமா? தப்பு. வெரிஃபை பண்ணி எப்படி உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போய் மருத்துவம் வாங்குற மாதிரி
எல்லாத்தையுமே வெரிஃபிகேஷன் பண்ண சொல்றீங்க சார்.
100% வெரிஃபை பண்ணீங்கன்னா வாழ்க்கையை சந்தோஷமா இருக்கும்.
இப்ப நாங்க ஒரு டிடெக்டிவ் ஏஜென்சிக்கு நாங்க வரணும்னா கூட அவங்கள கூட நாங்க வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு கூட வரலாம்.
ஆமாங்க, ஏன்னா நிறைய டூப்ளிகேட் டிடெக்டிவ் இருக்காங்கன்னு முன்னாடியே சொல்லியிருக்கேன்.
புரியுது புரியுது
அதனால தப்பான டிடெக்டிவ் நீங்க போனீங்கன்னா நீங்க ஏமாந்துருவீங்க, வேணாம்.
புரியுது. சரி,
அதனாலதான் வெரிஃபை பண்ணிட்டு போங்க. இன்னைக்கு குலோத்துங்க சோழன் இன்னைக்கு 45 வருஷமா இருக்கேன்னா இந்த நான் மட்டும்தான் இவ்வளவு வருஷம் இயங்கிட்டு இருக்கேன்.
தரம்,
எல்லாருமே செக்யூரிட்டி கம்பெனி வச்சிருப்பாங்க, பல கம்பெனி வச்சிருப்பான், இதை நடத்துவான்.
உழைப்பு,
டிடெக்டிவ் மட்டுமே நடத்துறவன் தனியார் துப்பறியும் நிறுவனம் நடத்துற ஒருத்தன் நான் மட்டும்தான். அதனால தான் எனக்கு சிஎம் ஜெயலலிதா எனக்கு கிளைண்ட் ஆனாங்க, கலைஞர் கருணாநிதி கிளைண்ட் ஆனாங்க, எல்லா top most leaders, even APJ Abdul Kalam டைரக்டா பேசுறாரு முதல்ல.
முன்னாள் இந்திய ஜனாதிபதி.
ஆமா, என்கிட்ட பேசும்போது யாரோ விளையாடுறாங்கடா நினைச்சிட்டு கட் பண்ணிட்டேன். திருப்பியும் பேசினார், திருப்பியும் பேசினார், 3 தடவை பேசினார். அவர் தான் சொல்ற, ராமேஸ்வரத்துலேருந்து நான் பேசுறேங்க, ராமேஸ்வரத்துலேருந்து ஏபிஜே ஏபிஜே சொன்னார். நிஜமாவே இவர் தான் பேசுறான்னு சொல்லிட்டு எடுத்தேன். அப்போ அவர் சொன்னாரு, உங்களோட எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் டைம் வேணும்னாரு. என்னங்க சார் உங்களுக்கா? நிஜ இருக்கிறப்ப நான் சொல்றேன், இருக்கிறப்ப தான் அங்க டெல்லியிலேருந்து அவர் பேசுறாரு, டெல்லியிலேருந்து பேசுறாரு, எங்கிட்ட பேசுறாரு, டைரக்டா பேசியிருக்காரு எங்கிட்ட.
இல்ல சார், அவர் ஜனாதிபதியா இருக்கும்போது பேசினாரா? இருக்கும்போது தான் பேசினார்.
அதுக்குரிய தகவல் தினத்தந்திலே போட்டிருக்காங்க.
சரி, இப்ப நீங்க இதெல்லாம் சொல்றதெல்லாம் பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா சார், நிறைய கேள்விகள் உங்ககிட்ட நான் கேட்கலாம்னு இருக்கேன். இன்னும் நிறைய நிறைய கேள்விகள் அடுத்தடுத்த எபிசோட்ல கேட்கிறேன். அப்ப நீங்க வந்து சொல்லுங்க சார். இப்ப நன்றி, வணக்கம் சார்.
இருங்க சார், ஒரு நிமிஷத்துல முடிச்சிடுறேன். ஏபிஜேன்னு ஆரம்பிச்சிட்டேன், அதை முடிக்காமலே ஏன் எனக்கு ஃபோன் பண்ணி என்ன கேட்குறாரு, அப்பாயின்மெண்ட் வேணும்னாரு.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
அப்புறம் நான் சொன்னேன், நீங்கள் என்ன டைம் வர்றீங்கன்னு சொல்லுங்க, நான் தரேன்னு சொல்லிட்டேன்னா, டே ஆஃப்டர் டுமாரோ நான் கவர்னர் பங்களாக்கு வர்றேன், அவங்க உங்களுக்கு எஸ்பி ஜீப் அனுப்புகிறேன், அங்கே வந்து நீங்கள் கலந்துக்குங்க, நான் உங்களோட தனிப்பட்ட முறையில் பேசி நான் என்ன சொல்கிறேன்னு கேளுங்க ப்ளீஸ்ன்னாரு.
சரி,
டெஃபினட்டாக நான் வர்றேங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி போனேன். நான் என்ன குரூப்பாக போனேன். அப்போ போகிறப்ப தான் நம்ம இவர் ஜெயா குரூப் ஆஃப் காலேஜ் சேர்மனை அழைச்சிட்டு போனேன். இன்னும் 2-3 முக்கியமான ஆட்கள்லாம் சேர்த்து அழைச்சிட்டு போய் எல்லாரோடையும் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அந்த நியூஸ் வந்து அன்னைய மறுநாள் தினத்தந்தி நியூஸில் வந்த நியூஸ் என்கிட்ட இருக்கு.
Super sir.
அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் உதவி பண்ண இவ்வளோ பெரிய லீடர்லாம் ஒரு தனியார் துப்புரவு நிறுவனத்துக்கு தான் வருவாங்க. டாக்டர்கிட்டயோ இன்ஜினியர்ட்டோ லாயருக்கோ கிடையாதுன்றப்ப எவ்வளோ பெரிய
அப்ப நீங்க வந்து ஒரு
அது மட்டும் இல்லைங்க, துப்பறியும் நிறுவனத்துக்குரிய மரியாதைக்காக வேண்டி சொல்றேன்.
கர்ம வீரர் காமராஜர் மாதிரி.
துப்பறியும் நிறுவனம் சாதாரண நிறுவனம் கிடையாது.
சரி.
மக்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை பணியை பயன்படுத்தி கொண்டு சந்தோஷமா சுகமா வாழணும்னு வேண்டிக்கிட்டு விரும்பி கேட்டுக்கிறேன். வணக்கம்.